Mahanadhi சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குமரனோட கடைக்கு வந்து ஒரு ஆர்டர், பெரிய ஆர்டரே அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ அர்ஜென்ட்டாக இந்த இது 4 நாளில் வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா துணி தச்சு தரணும் அப்படின்னு நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம குமரனும் அதுக்கு ஓகே சொல்லிடுறாப்புல. அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் nivin எப்படி 4 நாளில் தைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாப்புல. அதெல்லாம் பார்த்துக்கலாம், எப்படியும் தச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி குமரன் சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாப்புல. அங்கே வீட்டுக்கு போனதும் திருப்பி நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு நைட்டு குமரன் கிளம்புறாப்புல. என்ன இப்போ தானே கடையிலேருந்து வந்தீங்க, என்ன மறந்துட்டீங்களா, அதுக்குள்ளே காலையில் விடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா, இப்போ தான் நைட்டு, இப்போ தான் நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை துணி கடையில் கொஞ்சம் தைக்கிற வேலைலாம் இருக்குது, நான் போய் நைட்டு தைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி குமரன் சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. கிளம்புறப்ப நம்ம விஜய் ஆப்போசிட்டில் வராப்புல. ஸோ ஆப்போசிட்டில் வர்ற விஜய் வந்து குமரனை தடுத்து நிப்பாட்டி, எல்லாமே எனக்கு தெரியும், எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, nivin சொன்னாப்புல அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை கங்காவுக்காக ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குமரன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் உனக்கு எந்த ஹெல்ப் வேணுமாலும் கேளு, நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாப்புல. இப்போ கடைக்கும் போயிடுறாப்புல. ஸோ தன்னோட சேர்ந்து தைக்கிறதுக்காக நிறையா பேரை நம்ம குமரன் வர சொல்லியிருக்காப்புலையாட்டுக்கு. ஸோ ஷிஃப்ட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் நைட்டும் ஆள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, தச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம குமரன் மட்டும் நைட்டு பகல் இப்படின்னு மாறி மாறி தச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. நம்ம நிவினும் விஜயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான டீ, ஸ்நாக்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள பார்த்துக்கிட்டு பேச்சு கொடுத்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே நைட்டு அசந்து அவங்க 2 பேரும் போர்வையை போட்டு தூங்கிடுறாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா விடிஞ்சிடுது. ஆனால் நம்ம குமரன் மட்டும் தச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. நம்ம விஜய் காவேரிங்கிற நினப்புல nivin மேலே காலை தூக்கி போட்டு வச்சுக்கிட்டு காவேரி காவேரின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பார்த்துட்டு எல்லாருமே என்ன இப்படி பண்ணுறாரு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏந்திரிச்சு 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.